அனைவருக்கும் வணக்கங்க. முழங்கால் வலி, அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு 3 டிப்ஸ் கொடுங்க டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
முதல்லங்க முழங்கால் வலி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இள வயதிற்கு ஜவ்வு கிழிதல், விளையாட்டு காயங்கள், ஒரு ஸ்ப்ரைன் நடக்கிறப்ப அதிகமாக நடக்கிறோம், அது மாதிரி வரலாம். வயதானவர்களுக்கு முழங்கால் மூட்டு தேய்மானத்தால் வரும். முழங்கால் வலி அப்படின்னு பார்க்குறப்ப என்ன காரணத்தால் வந்திருந்தாலும் அதற்கு ஒரு எளிய வழிமுறைகள்ன்ற ஒரு 3 வழிமுறைகள் என்னென்னா, முதல் வழிமுறை முழங்கால் வலி. முழங்கால் வலி எப்போ அதிகமாகும்? நடக்கிறப்ப அதிகமாகும். ரொம்ப அதிகமாகிறது எப்போ அதிகமாகும்? சம்மணங்கால் போட்டு கொர்றப்ப அதிகமாகும். இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணி நம்ம குத்த வச்சு கொர்றப்ப வலி அதிகமாகும். ஸோ இதை மூன்றையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நடப்பதை அவாய்ட் பண்ண முடியாது, பட் நடப்பது வந்து நம்ம வந்து படிக்கட்டு ஏறி இறங்குவதை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். ரொம்ப தூரம் அதிகமாக நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த நடையை குறைத்து கொள்ளலாம். ஏன்னா வலி அதிகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு சிம்பிளான வழிமுறை இது. இரண்டாவது வழிமுறை, சம்மணங்கால் போடுறதை குத்த வச்சு கோருவதையும் குறைத்து கொள்வதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். ஏன்னா சம்மணங்கால் போடும் பொழுதும் குத்த வைத்து கோரும் பொழுதும் முழங்காலுடைய அந்த ப்ரெஷர், அழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு இடத்துல வலி இருக்குது, அதை பிடிச்சி அமுத்திட்டே இருந்தால் வலி அதிகமாக இருக்குமா? அதே போல தான் அந்த முழங்கால் வலி இருக்கிறப்ப சமணங்கால் போடுவதும் குத்த வைத்து கோருவதும் அதை 3 மடங்கு பிடிச்சி அழுத்துறோம். ஸோ அந்த அழுத்தத்தை குறைத்து கொண்டால் சிம்பிளான வழிமுறை. மூன்றாவது வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்தடம் கொடுப்பது. ஐஸ் ஒத்தடம் கொடுக்கலாங்களா, சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கலாங்களா அப்படின்னா, திடீர்னு ஏற்பட்ட ஒரு வீக்கம், வலி, திடீர்னு ஸ்ப்ரைன் அப்படின்னா ஐஸ் வைப்பது நல்லது. அக்யூட் அப்படின்னு சொல்லுவோம். உடனே ஏற்பட்டக்கூடிய வலி வீக்கம் அப்படின்னா ஐஸ் ஒத்தடம் கொடுப்பது தான் மிகச்சிறந்த ஒன்று. நாள்பட்ட வலி, ரொம்ப நாளாக ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்குது, முழங்கால் வலி இருந்துகிட்டே இருக்குன்னா இதற்கு வந்து சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கொள்ளலாம். இரண்டுமே கொடுக்கலாமான்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். இது வந்து என்னோட ப்ராக்டிக்கல் டிப்ஸுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குளிர்காலத்தில் போய் நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னு ஒரு வலிக்குதுங்கிறோசரம் ஐஸ் எடுத்து அந்த குளிரில் வச்சுட்டு இருக்க முடியாது. அப்போ நம்ம வந்து ஒரு சுடுதண்ணி ஒத்தடம் அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கணும்னா கொஞ்சம் இதமாக இருக்கும். பகல் நேரங்களில் ஒரு வெயில் அடிக்கிற அந்த டைமில் வந்து அந்த ஒரு மிதமான தட்பவெப்பம் இருக்கிறப்போ ஐஸ் ஒத்தடம் கொடுத்துக்கொள்ளலாம். ஆல்டர்னேட்டிவ் ஹாட் அண்ட் ஐஸ் ரெண்டுமே மாற்றி மாற்றி வைத்துக்கொள்ளலாம். முக்கியமான இந்த திடீர்னு ஏற்படக்கூடிய அக்யூட் பெயின், வீக்கம், வீக்கத்தோட வலி, திடீர்னு வலி அதிகமாக இருக்குது, நடந்துட்டு இருந்தோம் நல்லா இருந்து காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் லைட்டாக வீங்கின மாதிரி தெரியுது அப்படிங்கிறப்ப அந்த நேரத்தில் ஐஸ் மட்டும்தான் கொடுக்கணும், சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கக்கூடாது. இதை மட்டும் தெரிந்து கொள்ளணும். ஸோ முழங்கால் வலினா சிம்பிளான வழிமுறைகளே நம்ம சரி பண்ண முடியும். இதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 70% வலி குறைந்து விடும். இதற்கு மேல் வலி இருந்து தொடர்ச்சியாக இருந்தது, ஒரு வாரம் 10 நாளாக இருந்துகிட்டே இருக்குது, இதெல்லாம் இந்த வழிமுறைகள் பின்பற்றியும் வலி இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எலும்புமுறிவு மருத்துவமனை ஆலோசனை பெறுங்கள், தகுந்த பரிசோதனை செய்யுங்கள், தீர்வு காணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாலா எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.